அன்பார்ந்த பெரியவர்களே, ஜனநாயக சக்திகளே, தோழர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகார கழகத்தின் சார்பாக என்னுடைய புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கோவையில் வருகிற இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருந்த சட்ட கருத்தரங்கத்தை ஏதோ சமூக அமைதியை கெடுக்கும் உள்நோக்கத்தோடு நடத்துகிறார்கள் என்று சொல்லி கோவை மாநகரை மாநகர பகுதியைச் சேர்ந்த இந்து முன்னணி ஒரு மாவட்ட கமிஷனர் அலுவலகம் புகார் மனு கொடுத்திருக்கிறார்கள் கோயம்புத்தூர்ல. இப்ப என்ன இதுல சொல்ல வர்றாங்க, திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக்க அனுமதியோன்னு சொல்றோம். இந்த இயக்கம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டு இருக்கிறது. இது Tamilnadu, அயோத்தி அல்ல Tamilnadu ன்னு சொல்லி இன்றைக்கு ஒட்டுமொத்த ஜனநாயக சக்திகளும் இயக்கங்களும் ஒரே குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறோம். ஏன் இதை ஒழிக்கணும்? யார் இந்த கோரிக்கையை, இந்த முழக்கத்தை முன்வைத்தது, முன்வைக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கியது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பாக Hindu Munnani, R S S, B J P போன்ற கும்பல் மதுரை திருப்பரங்குன்றத்தை மையம் கொண்டு தொடர்ந்து சர்ச்சையை ஏற்படுத்தி ஒரு கலவரத்தை அயோத்தியை போல இங்கு நடத்த வேண்டும். இல்ல Tamilnadu ல நீங்க என்ன எடுத்துக்கிட்டீங்கன்னா மண்டைக்காடு கலவரத்தை போல அங்கு எப்படி வந்து நாடார் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் ஒற்றுமையாக இருந்ததை சீர்குலைத்து ஒரே இரவுல அவர்களை எதிரிகளாக்கி ஒரு மிகப்பெரிய ஒரு கலவரத்தை நடத்தினார்களோ அந்த கலவரத்தை திருப்பரங்குன்றத்தில் நடத்த வேண்டும். அதற்கு சிக்கந்தர் தர்கா என்பது அவர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழலை உருவாக்குது என்பதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ஒரு தொடர்ந்து குறிவைத்து இலக்கு வைத்து அன்றைக்கு ராமகோபாலன் மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை துவங்கி வைத்தார். அந்த போராட்டம் தீ இன்றமும் பற்றி கொண்டிருக்கிறது. இங்கு யார் கலவரம் செய்கிறார்கள், யார் சமூக அமைதியை கெடுக்கிறார்கள்? அந்த வரிசையில நீங்க பாத்தீங்கன்னா ஆயிரத்தி வழக்கம் போல அதை தொடர்ந்து டிசம்பர் இருபத்தி ஐந்துல வழக்கம் போல செயல்பட வந்த ராஜபாளைய குடும்பம் அவர்கள் இருபத்தி ஓராம் ஆண்டு இருபத்தி ஓராம் ஆண்டு ஆடு வெட்டி தன்னுடைய குடும்ப உறவுகளுக்கு நண்பர்களுக்கு விருந்தளிக்க வந்த போது அவர்களை தடுத்து நிறுத்தியது யார்? மதுரை வீரன். அந்த பிரச்சனையவே மையப்படுத்தி தொடர்ந்து சர்ச்சையை உருவாக்கியது அங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் பகுதியை சேர்ந்த காவல்துறை. இப்ப காவல்துறை என்ன செய்யணும்? அங்க இருக்கக்கூடிய வழக்கங்கள் என்ன, கலாச்சாரங்கள் என்ன, எதையும் வந்து விசாரிக்கிறதுக்கு தயாரா இல்ல. முழுக்க முழுக்க என்ன சொல்றாங்க, இங்கே செய்யக்கூடாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனையாகும், புனிதம்னு சொல்றாரு. மதுரை வீரன் என்ற புனிதத்தை சொல்றாரு, அவர் காலில் செருப்பே போட மாட்டாரு. அவர் வந்து புனிதத்தை கடைபிடிக்கிறாராம், சட்ட ஒழுங்கை காப்பாத்துறாராம். எப்படி இந்த நாட்டுல மத எந்த மதத்துக்கும் அப்பாற்பட்டு தான் வந்து எல்லா மதத்துக்குமான ஒரு பொதுவானவன் அப்படிங்கிறத உறுதிமொழி ஏற்று யூனிஃபார்மோட வந்த மதுரை வீரன் அங்கு புனிதம் கடைபிடிக்கிறேங்கிற பேர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலை பண்ணிக்கிட்டு இருக்காரு ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணிக்கு ஆதரவாக.
அந்த மதுரை வீரனுடைய பற்ற வைத்த தீ அது இன்றும் இன்னைக்கு கொழுந்து விட்டு எரிந்துகிட்டு இருக்கு. இது மதுரை வீரன் மட்டும் இல்ல, மதுரை வீரன் போன்ற பல நபர்கள் உள்ள இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆர்டிஓ கண்ணன்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய, குறிப்பா மதுரையில் இருக்கக்கூடிய கலெக்டர், கமிஷனர், இப்படி பல பேரை இன்னைக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். இன்னமும் நிறைய பேர் இன்னைக்கு சிபிசிஐடி, நீங்க ஐஏஎஸ், இப்படி தொடர்ந்து சிறுபான்மை மக்களை தொடர்ந்து குறிவைத்து அங்கு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒவ்வொரு சர்ச்சைகளையும் இங்கே இருக்கக்கூடிய ஜனநாயகஸ்திகள், குறிப்பாக மக்கள் கலை இலக்கிய கழகம், மக்கள் அதிகார கழகம் மற்றும் நாற்பதற்கும் மேற்பட்ட அமைப்புகள் கொண்ட மதுரை மத நல்லிணக்க கூட்டமைப்பு தொடர்ந்து இவங்களுடைய நடவடிக்கைகளை அம்பலப்படுத்தி வருவதும் இல்லாமல் அதை ஆதாரப்பூர்வமாக நிரூபித்து எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கிறது. பல அவருடைய பாடல்கள், குறிப்பாக மானமுள்ள ரோசமுள்ள தமிழனா இருந்தா நீ வா, இன்னைக்கு திருப்பரங்குன்றத்துல ஆக்கிரமிக்கிறான், பிரியாணி போட்டானே பெரிய ஆணி அடித்தானேன்னு சொல்லி ஒரு பாடலை வெளியிட்டு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தினார்கள். இப்படிப்பட்ட பாடல்களை அனைத்தையும் தடை செய்து அவர்கள் மத்தியிலேயே இன்றைக்கு தொடர்ந்து வேலை செஞ்சிருக்கோம். திருப்பரங்குன்றத்துல அமைதியை விரும்புகின்றிருக்கோம். அதாவது இங்கே சாதி மதம் கடந்து ஒரு மத நல்லிணக்க மரபை தொடர்ந்து கடைபிடிக்கக்கூடிய மக்களுடைய கலாச்சாரம் கொண்ட மண்ணு அப்படிங்கிறத பல ஆதாரங்களோட பல வீடியோக்களோட தொடர்ந்து வெளியிட்டுக்கிட்டே வரோம். நீங்க சமீபத்துல கூட சிவகங்கை மாவட்ட அருகில் இருக்கக்கூடிய அல்லாஹ் கோவில் பூக்குழி திருவிழா என்பது இஸ்லாமியர்கள் கொண்டாடக்கூடிய வழமை கிடையாது, இஸ்லாத்திலே அது கிடையாதுன்னு சொல்லி அந்த இஸ்லாமியர் ஒருத்தர் பேட்டி கொடுக்கிறாரு. நாங்க ஒற்றுமையாக இருப்பதற்காக இங்கு இந்த பண்டிகையை இந்த விழாக்களை நாங்கள் கொண்டாடுகிறோம்னு சொல்றாரு. அப்ப எந்த அளவுக்கு அவங்களுடைய பண்டிகை விழாக்கள் இருக்கும்? இன்னமும் கூடுதலா விவரங்கள் சொல்ல போனா பரமசிவம் அவங்களுடைய பரம்பரை என்பது தொடர்ந்து அங்கு சிக்கந்தர் மலையில ஆடு ஒலி ஆடு வந்து உரிக்கக்கூடிய ஒரு வேலைகளை செய்து வருகிறார்கள். வருமானமும் அவர்களுக்கு அதில் தான் கிடைக்குது. அப்ப அந்த தொழிலில் ஈடுபட்ட பரமசிவம் சொல்கிறார், அங்கு நடந்தது யதார்த்தம் தான், உண்மைதான், நாங்க போவோம் வருவோம், மாமா மச்சானா இருப்போம், பழகுவோம், நல்லது கெட்டதுக்கு போவோம் வருவோம்னு சொல்றாரு. அப்ப இப்படி இணக்கமாக இருந்த அந்த சூழலை கெடுத்தது, அமைதியை கெடுத்தது யாரு? இந்த ஆர் எஸ் எஸ் இந்து முன்னணி போன்ற கும்பல் தொடர்ந்து திருப்பரங்குன்றத்துல ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திக்கிட்டே வர்றான். மக்கள்கிட்ட போனா ஆர் எஸ் எஸ் BJP தான் இது காரணம்னு சொல்லி வெளிப்படையாக பேச ஆரம்பிச்சார்கள். இவர்கள் பூரா உள்ளூர்காரங்களே கிடையாது, நாங்க இங்க எல்லாருமே ஒன்னா தான் இருக்கிறோம். இங்க சந்தனக்கூடு திருவிழா வந்தாலும் சரி, இல்ல தைப்பூச திருவிழா வந்தாலும் சரி, இல்ல வைகாசி திருவிழா வந்தாலும் சரி, எல்லா பேருமே இங்க வந்து ஒண்ணு ஒன்னாவே வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நாங்கள் நடத்துறோம், கொண்டாடுறோம், பேசுறோம்னு சொல்றாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமையை, அமைதியை சீர்குலைக்கும் விதமாக வேலை செய்பவர்கள் யார்? இந்த இந்து முன்னணி, ஆர் எஸ் எஸ் BJP போன்ற கும்பல் தான். அப்ப அவர்களுக்கு உறுதுணையாக அதிகார வர்க்கத்தையும் நீதிமன்றத்தையும் தொடர்ந்து கைக்குள்ளே வைத்துக் கொண்டு தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வந்து சொல்ல போனா மார்ச் இருபத்தி நாலுல நீதிமன்றத்துல என்ன சொன்னாங்க?
அந்த தீர்ப்புல வெளிப்படையா சொல்லிட்டாங்க, நீங்க தான் தேவையற்ற சர்ச்சையை உருவாக்குகிறீர்கள் அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் இந்து முன்னணியை சேர்ந்த நபர்களை கண்டித்தார்கள். அந்த தீர்ப்பு என்பது ஜூன் இருபத்தி நாலுல வேற மாதிரி வருது. அது குறிப்பாக முருக பக்தர்கள் மாநாடு முடிஞ்ச உடனே அங்கு பார்த்தீங்கன்னா இரண்டு மாறுபட்ட தீர்ப்புகள் வருது. அதே போல ஜூன் பதிமூணாம் தேதி நடந்த நீதிபதி புகழேந்தி முன்னாடி விசாரணை நடக்கும்போது மக்கள் கலை இலக்கிய கழகம் சார்பாக பதினஞ்சுக்கும் மேற்பட்ட ஆவணங்களை சமர்ப்பிக்கிறோம், இவர்களை தடை செய்யணும் அந்த மாநாட்டை, இவர்களுக்கு உள் உள்நோக்கம் இருக்கு, இவர்கள் மாநாட்டில் சுய நடத்தக்கூடிய நோக்கம் என்பது திருப்பரங்குன்றம் தான், இங்க அமைதியை கெடுக்கிறாங்க, சீர்குலைக்கிறாங்கன்னு சொல்லி மூத்த வழக்கறிஞர் தோ லஜபதி ராய் அவர்கள் தங்களுடைய வாதங்களை வைத்தார். அதுல மண்டைக்காடு விஷயம் முக்கியமாக கவனம் ஈர்க்கப்படும் விதமாக அவர் வந்து பேசினார். நீதிபதி என்ன சொன்னார், ஏன் மண்டைக்காடை இங்கே பேசுறீங்கன்னு கேட்டார். பேச வேண்டியவர் பேச வேண்டிய இடம் இது அப்படின்னு சொன்னோம். ஏன்னா மண்டைக்காடு கலவரத்தை நடத்தியவர்கள் இந்த கும்பல் தான், இவர் அதே நபர்கள் தான் இங்கே திருப்பரங்குன்றத்தை மையம் கொண்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப சமூக அமைதியை கெடுப்பவர்கள் யார்? இப்ப சமூக அமைதியை பாதுகாக்கணும், மக்கள் ஒற்றுமையா வாழணும், எல்லா பேரும் இங்க வந்து சாதி மதம் கடந்து ஒரு இணக்கமான வாழ்க்கையை நடத்தணும். இன்றைக்கு மக்களுடைய தேவைகள் நிறைய இருக்கு. இன்னைக்கு Thiruparankundram பகுதியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா விவசாயிகளுடைய வாழ்வாதார பிரச்சனை மிகப்பெரிய மோசமா இருக்கு. அவர்களுடைய அடிப்படை வசதிகள் பிரச்சனையா இருக்கு, வேலை வாய்ப்பு பிரச்சனையா இருக்கு. இன்னைக்கு அங்கு வேலை பார்க்கக்கூடிய பெரும்பான்மையான விவசாயிகள் இன்றைக்கு அவர்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு கூலி தொழிலாளியாக இன்னைக்கு கட்டட வேலைக்கும் இன்றைக்கு வந்து வேன் ஓட்டுறதுக்கான ஒரு ஆட்டோ தொழிலாளியாக இன்றைக்கு இந்த மாதிரி வேலைக்கு போயிருக்காங்க. இப்போ அதனால் பற்றி பேசுவதற்கோ அதை சரி பண்ணுவதற்கோ இந்த இந்து முன்னணி ஆர்எஸ்எஸ் பிஜேபி கும்பல் முன்னுக்கு வருவது கிடையாது. இப்போ மக்களுடைய வாழ்வாதாரத்தை இன்றைக்கு அழித்திடணும். ஏன்னா இன்னைக்கு அமெரிக்காவுக்குள்ள இறக்குமதி பொருளுக்கு ஐம்பது சதவீதம் வரியை வந்து இன்னைக்கு நம்ம கொண்டு போய் கொடுத்து ஐம்பது சதவீதம் வரி கொடுக்கணும். அவனுடைய பொருட்களுக்கு இங்கே வரி குறைவு. இப்படி விவசாயத்தை ஒட்டுமொத்தமாக காலி பண்ணுவதற்கு தலைமையில் அங்க இருக்கக்கூடிய இன்னைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் பிஜேபி இன்னைக்கு மோடி அமித்ஷா கும்பல் தொடர்ந்து அமெரிக்காவுக்கு சேவகம் செய்யறான். தேசத்தையே இன்னைக்கு வந்து அடகு வைத்துக்கிட்டு இருக்கான். ஆனா தேசபக்தி பேசுறான், இந்து மதத்தை காப்பாற்றணும்னு பேசுறான். அப்ப இவங்களுடைய அயோக்கியத்தனத்தை நாம் அம்பலப்படுத்த வேண்டியிருக்கு. இந்த ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்பவர்கள் சமூக அமைதியை கெடுப்பவர்கள் என்பதற்கு மணிப்பூர் இன்றைக்கு வரைக்கும் பத்தி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த அமைதி திரும்பல. இதை யார் கொளுத்தி போட்டவர்கள்? இந்த ஆர்எஸ்எஸ் இந்து முன்னணி கும்பல் தான். இவர்களை தடை செய்யாமல் இவர்களை கொளுத்து கட்டாமல் சமூக அமைதி என்பதே கிடையாது. அப்ப அந்த அடிப்படையில் நாம் இதை உள்வாங்கி கொண்டுதான் இந்த அமைதியை பாதுகாக்கணும், சமூக மத நல்லிணக்கத்தை பாதுகாக்கணும். ஆடு வெட்டி ஆடு வெட்டி ஒரு நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபடக்கூடிய வழிபாட்டு உரிமை அனைத்து மதத்தினருக்கு இங்கே இருக்கணும். அது மதுரையினுடைய மரபு, மதுரையுடைய கலாச்சாரம் என்பதை நிலைநாட்டு விதமாக பல்வேறு ஆதாரங்களுடன் தொடர்ந்து நாங்கள் செயல்பட்டு வருகிறோம். இப்படி சமூக அமைதியை பாதுகாப்பதுதான் இந்த ஜனநாயக சக்தியினுடைய முக்கியமான கடமை. அதை நாங்கள் செய்து வருகிறோம். இது காவல்துறைக்கும் தெரியும், நீதிமன்றத்துக்கும் தெரியும். ஆனாலும் இந்த சமூக அமைதியை கெடுப்பதாக சொல்லி வரும் கும்பலுக்கு ஆதரவாக இருப்பவர்கள் காரணம் என்பது அதிகார மட்டத்திலும் நீதித்துறையிலும் இன்றைக்கு எல்லா துறைகளிலும் R S S B J P ஊடுருவி இருக்கிறது. தன்னுடைய ஆதிக்கத்தை அதிகாரத்தை கொண்டு மக்களை மிரட்டுகிறது, அச்சுறுத்துகிறது. இதற்கெல்லாம் பணியப் போவதில்லை. நாம் இதை முறியடிக்கும் விதமாக நாம் ஒரு உறுதியான ஒரு போராட்டத்தை, மக்கள் ஒற்றுமையை பாதுகாப்போம். அப்படிப்பட்ட ஒரு போராட்டத்துக்கு அணிதிரள்வோம். நன்றி, வணக்கம்.